Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மலரி இந்த விஷயத்த கேட்டுறாங்க. நேராக தமிழ் கிட்ட போயிட்டு, இங்கே பார், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பிளான் மேலே பிளான் போட்டுட்டே இருக்காங்க. அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறது உன் கையில தான் இருக்கு. எப்படியாவது கூடிய சீக்கிரம் சேது அண்ணனோட மனசை மாற்றி அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு நல்லா கேட்குறாங்க. உடனே தமிழ் என்ன சொல்றீங்கக்கா, எனக்கு புரியலன்றாங்க. உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, ஓ அந்த தாமரை நடந்துக்கிட்ட விதம் அவ பேசிட்டு இருந்ததை நீங்க கேட்டீங்களா? எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் என் மேல கோவமா இருக்காரு தான், ஏன்னா நான் செஞ்ச வேலை அப்படி, அதனால அவர் கோவமா இருக்காரு. அதுக்காக என்ன விட்டுட்டு போயிட்டு அந்த தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுன்றாங்க. எனக்கும் சேதானனை பத்தி நல்லா தெரியும். ஒருவேளை ராஜாங்க ஐயாவை அவங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு இப்ப சேதானா கிட்ட போயிட்டு ராஜாங்கம் நான் உன்னை மன்னிக்கணும்னா நீ தாமரை கழுத்துல தாலி கட்டுன்னு சொன்னா அதுக்கு சேது என்ன சொல்லுவாரு சொல்லி, இதை பத்தி யோசிச்சு பார்க்கணும் இல்லைன்றாங்க. உடனே தமிழ் வந்து பதறி போறாங்க. எனக்கா சொல்றீங்க, இப்படி எல்லாம் கூட நடக்குமா? ஆமா நடக்கும். தாமரையும் அவளுடைய அம்மாவும் ரொம்பவே வந்து கேடு கெட்டவங்க. அவங்க வந்து எப்படியாவது சேதுவோட மனசை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால உன் இடத்த நீ தக்க வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா மலர் சொல்றாங்க. இதை கேட்ட தமிழ் வந்து எப்படியாவது சேதுவோட மனசுல இடம் பிடிக்க என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.